जय श्रीराम। श्रीमद् रामायण पारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायणग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये।
Sarkkam ஐம்பத்தி ஒன்பது மாருதி வானரர்களுடன் ஆலோசித்தது. ஆரம்ப ஸ்லோகம். ஏததாக்யாய தத் சர்வம் ஹனுமான் மாருதாத்மஜஹ பூய சமுபசக்ராம வசனம் வக்துமுத்தரம். நாம் எல்லோரும் இப்பொழுது லங்கைக்கு சென்று ராவணனை ஜெயித்து சீதையுடன் ராமலக்ஷ்மணர்களை பார்ப்போம் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் ராகவனுடைய பிரயத்தனங்களும் சுக்ரீவனுடைய உற்சாகமும் சீதையின் பதிவிரதா மகிமையால் நிறைவேறிற்றே தவிர வேறல்ல. அவளிடத்தில் என் மனம் எல்லையற்ற பக்தியுடன் இருக்கிறது. அப்படிப்பட்ட பிரபாவத்தை உடைய சீதையை தொட்டெடுத்தும் ராவணன் இன்னும் எப்படி பிழைத்திருக்கிறான் என்றால், அந்த ராட்சசராஜன் கடுந்தவம் செய்து அளவற்ற பலத்தையும் பராக்கிரமத்தையும் தேஜஸையும் பெற்றிருக்கிறான். சகல லோகங்களையும் ரட்சிக்கக்கூடியவன். கோபம் கொண்டால் அவைகளை நாசம் செய்யக்கூடியவனாகையால் சீதையை தொட்டும் அவன் சாம்பலாகவில்லை. ஆனால் சீதையின் பதிவிரதா மகிமை பலமற்றது என்று எண்ண வேண்டாம். சீதை கொஞ்சம் கோபித்தால் பிரளய கால அக்னியும் அதற்கு ஈடோ? நாயகன் இருக்கும் பொழுது அவருடைய உத்தரவு இல்லாமல் தான் ஒன்றையும் செய்யக்கூடாது. ராவணனை ஜெயித்து கொன்றார் என்ற கீர்த்தி தன் பர்த்தாவிற்கு கிடைக்க வேண்டும். அதை கெடுக்கக்கூடாது என்று சகல கஷ்டங்களையும் பொறுத்திருப்பதே தவிர வேறென்ன? நடந்த காரியங்களை தங்களுக்கு தெரிவித்தேன். ஜாம்பவானும் மற்ற பெரியோர்களும் நாம் சீதையுடன் ராமலக்ஷ்மணர்களை பார்க்க வேண்டியது என்று முடிவு செய்தால் எனக்கு ஆக்ஷேபமில்லை. நான் ஒருவனே லங்கையையும் ராவணனையும் சகல ராட்சசர்களையும் ஒரு க்ஷணத்தில் நாசம் செய்வேன். நீங்கள் சூரர்கள், பலசாலிகள், தைரியவான்கள், ஆயுத பிரயோகங்களில் நிபுணர்கள், ஜெயிக்க நிச்சயித்தவர்கள். நானும் உங்களுடன் சேர்ந்தால் கேட்க வேண்டுமோ? நான் ஒருவனே ராவணனையும் அவனுடைய சகோதரர்களையும் புத்திரர்களையும் சேவகர்களையும் சைன்யங்களையும் விளையாட்டாய் கொல்ல முடியும். இந்திரஜித் பிரயோகிக்கும் பிறர் கண்ணெடுத்து பார்க்க முடியாத பிரம்மாஸ்திரம், இந்திராஸ்திரம், வாயவ்யாஸ்திரம், வருணாஸ்திரம் முதலியவைகளை பொடியாக்குவேன். என் பராக்கிரமத்தால் இந்திரஜித்தை மயக்குவேன்.
நான் இடைவிடாமல் கல்மாரி பொழிய ஆரம்பித்தால் தேவர்களையும் கொல்வேன். ராட்சசர்களை பற்றி சொல்லவும் வேண்டுமோ? நீங்கள் உத்தரவு கொடுத்தால் அவர்களை கொல்வது எனக்கு ஒரு விளையாட்டு. சமுத்திரம் கரை புரண்டாலும் மேருமலை அசைந்தாலும் ஜாம்பவானை யுத்தத்தில் அசைக்கக்கூடிய சத்துரு சைன்யம் உண்டோ? சமஸ்த ராட்சசர்களுக்குள் சிரேஷ்டமான வீரர்களை வாலிபுத்திரன் ஒருவனே நாசம் செய்ய முடியாதா? பனசன், நீலன் என்றவர்களுடைய துளைகளின் வேகத்தால் மேருமலையும் பிளவுபடுமே, மந்திரகிரியும் பொடியாகுமே. ராட்சசர்கள் எம்மாத்திரம்? மைந்தன், த்விவிதன் என்றவர்களோடு யுத்தம் செய்யக்கூடிய தேவ அசுர யக்ஷ கந்தர்வ உரக பக்ஷி கணங்களை காட்டுங்கள். இவர்கள் அஸ்வினி புத்திரர்கள், அளவற்ற பிரபாவமுடையவர்கள். இவர்களுடன் சமமாய் யுத்தம் செய்யக்கூடியவர்களும் உண்டோ? பிரம்மாவின் வரத்தால் அளவற்ற பலமடைந்தவர்கள், அமிர்தபானம் செய்தவர்கள். முன்பு அஸ்வினி தேவதைகளை சந்தோஷப்படுத்துவதற்காக பிரம்மா இவர்கள் ஒருவராலும் மரணமடையார்கள் என்ற வார்த்தை கொடுத்தார். அந்த காரணத்தால் கொழுப்படைந்து பெரிய சைன்யத்தை நாசம் செய்து தேவர்கள் வைத்திருந்த அமிர்தத்தை பானம் செய்தார்கள். நீங்கள் எல்லோரும் இருங்கள். இவ்விருவரே கோபம் கொண்டால் லங்கையையும் அதிலுள்ள சமஸ்த பிராணிகளையும் நாசம் செய்வார்களே. நான் இதுவரையிலுமே லங்கா தேவதையை ஜெயித்து அந்த நகரத்தை கொளுத்தி சாம்பலாக்கி ராஜமார்க்கங்களில் என் பெயரையும் ராமலக்ஷ்மணர்கள் பெயரையும் பிரசித்தப்படுத்தினேன். ராகவனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் அவர்களால் காப்பாற்றப்பட்ட சுக்ரீவனுக்கும் பலத்திலும் பராக்கிரமத்திலும் நிகருண்டோ என்று கர்ஜித்தேன். நான் கோசலாதிபதியான ராகவனுடைய தூதன். என் பெயர் ஹனுமான். நான் வாயுவின் புத்திரன் என்று எல்லோரும் கேட்கும்படி கோஷித்தேன். ராக ராவணனுடைய அசோகவனத்தில் சிம்சுபா விருட்சத்தின் அடியில் ஜனகராஜ புத்திரி தீனமாக உட்கார்ந்திருக்கிறாள். மேகங்களால் சூழப்பட்ட சந்திரனைப் போல் காந்தியற்று ராட்சசிகளால் சூழப்பட்டு சோக சமுத்திரத்தில் மூழ்கி வெறுந்தரையில் உட்கார்ந்திருக்கிறாள். பலத்தால் கொழுப்படைந்த ராவணனை கொஞ்சமாவது லட்சியம் செய்யவில்லை. ரூபத்தில் நிகரில்லாத அந்த பதிவிரதை ராவணனால் சிறை சிறையில் வைக்கப்பட்டு ஜனகராஜ புத்திரியாயும் சகல மங்களங்களுக்கும் வாசஸ்தனமாயும் இருந்தும் இந்திரனை பிரிந்த இந்திராணியைப் போல் தன் பர்த்தாவையே தியானித்து கொண்டு அவரிடத்திலேயே சகல ஆலோசனைகளையும் வைத்து ஒற்றை வஸ்திரத்துடன் தேகமெங்கும் அழுக்கடைந்து சோகத்தால் வாடி மெலிந்து என் நாதனுக்கு எப்பொழுது ஜெயம் உண்டாகும், எப்பொழுது ராவணனை சம்ஹரிப்பார், எப்பொழுது என் துக்கம் தீரும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாள்.
அசோகவனத்தில் கோரமான ராட்சசிகள் அவளை அடிக்கடி மிரட்டுவதை பார்த்தேன். ஒரே பின்னலுடன் சந்தோஷமற்று ராமனிடத்தில் நாடிய மனம் உடையவளாய் வர்ணம் மாறி தரையில் படுத்து கொண்டு ஹேமந்த ருதுவில் வாடி விகாரமடைந்த தாமரையோடையைப் போல் காணப்படுகிறாள். ராவணன் எவ்வளவு பிரார்த்தித்தும் அவனிடத்தில் கொஞ்சம் கூட மனம் வைக்காமல் உயிரை விட நிச்சயித்து மான்குட்டியைப் போல் மிரண்ட கண்களுடன் நான்கு புறத்திலும் பார்த்து கொண்டிருப்பதை நான் கண்டேன். வெகு கஷ்டப்பட்டு அவளுக்கு என்னிடத்தில் நம்பிக்கை வரும்படி செய்து அவளுடன் பேசி சகல விருத்தாந்தங்களையும் சொன்னேன். ராகவனுக்கும் சுக்ரீவனுக்கும் ஏற்பட்ட சிநேகத்தை கேள்விப்பட்டு மிகவும் சந்தோஷித்தாள். ராமனிடத்தில் விசேஷ பக்தி வைத்திருப்பதாலும் தன் பதிவிரதா தர்மத்திற்கு குறைவு வரும் என்பதாலும் மகாபாரதம் செய்த ராவணனை கொல்லாமல் இருக்கிறாள். அது ராவணன் செய்த புண்ணியமே. ஆகையால் ராகவனே அவனை கொல்லக் கடவர். சீதை கேவலம் அதற்கு நிமித்தமே. ராவணனுடைய பராக்கிரமத்தையும் தவத்தையும் வரங்களையும் யோசித்தால் சீதையை காரணமாக கொண்டு ராகவன் அவனை கொல்ல வேண்டும். ஸ்வபாவத்திலேயே மெல்லிய தேகமுடைய சீதை ராமனை பிரிந்த துக்கத்தால் பிரதமையில் அத்தியனம் செய்பவனுடைய வித்தையைப் போல் இளைத்திருக்கிறாள். இப்படி சீதை படும் கஷ்டங்களை என்னால் கூடியவரை தெரிவித்தேன். இதற்கு எப்படி பதில் செய்ய வேண்டுமோ அதை குறைவில்லாமல் செய்வது உங்களைச் சேர்ந்தது என்றார். முடிவு ஸ்லோகம். ஏவமாஸ்தே மகாபாகா சீதா சோகபராயணா யதத்ர பிரதிகர்த்தவ்யம் தத்சர்வ உபபத்யதாம். Sarkkam ஐம்பத்தி ஒன்பது முடிந்தது.